எதுக்கு தான் விஜயனாவை மட்டும் எல்லாரும் இப்படி வச்சு செய்கிறாங்க அப்படின்னு சுத்தமாக தெரில. ஏன்னா நெட்டிசன்கள் கலாய்க்கிறதெல்லாம் கூட வேறு, அது வந்து எல்லாரையும் கலாய்ச்சிட்டு தான் இருப்பாங்க. பட் கூகுள் நிறுவனமே விஜய்னாவை கலாய்க்கும்படியாக ஒரு செயல் பண்ணியிருக்கே அப்படின்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. கூகுள் இந்தியாவிலேருந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட அதிகமாக சர்ச் பண்ண படங்களின் பட்டியலில் விஜய் அவர்களுடைய leo படமும் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, leo படம் இடம்பெற்றதெல்லாம் ஓகே, ஆனால் அவங்க பிக்சராக ஷேர் பண்ணியிருக்கிறது சுப்பிரமணியை ஷேர் பண்ணியிருக்காங்க. விஜயண்ணாவோட ஃபோட்டோவை போட்டால் கெத்தாக இருக்குமா அல்லது சுப்பிரமணியோட ஃபோட்டோவை போட்டால் கெத்தாக இருக்குமா? நீங்களே யோசிச்சுக்குங்க. எதுக்கு அப்படி போட்டாங்க அப்படின்னே தெரியல. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இடத்துலையும் கூகுள் நிறுவனம் வந்து அந்த தப்பை தான் பண்ணியிருக்காங்க. இதனால் விஜயண்ணாவுடைய ரசிகர்கள் எல்லாருமே கூகுள் மேலே ரொம்ப காண்டில் இருக்காங்க. இனி நாங்கள் கூகுளில் எதையுமே சர்ச் பண்ண போகிறதில்ல அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறதாகவும் சொல்லிகிட்ருக்காங்க. அப்போது விஜயண்ணாவோட அடுத்த படம் டாப் சர்ச்சில் வராதா? சரி, அதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் சொல்லணும். இதே போலவே கூகுள் நிறுவனம் வந்து ஜெயிலர் படத்துக்கும் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதாவது தலைவர் ரஜினியால் முடியாதது எதுவுமே கிடையாது, ஜெயிலர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட அதிகமாக சர்ச் செய்யப்பட்ட படங்களில் டாப் Trending இல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தலைவர் ரஜினியால் முடியாதது எதுவுமே இல்லைன்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஒரு ஷேடோவையும் பகிர்ந்திருந்தாங்க. ஆனால் விஜயண்ணாவோட leo படத்துக்கு மட்டும் சுப்பிரமணியை போட்டிருக்காங்க. அப்போ வந்து கூகுள் விஜயண்ணாவை கலாய்க்கிறாங்களா? அது என்னென்னு தெரிஞ்சவங்க comment இல் சொல்லுங்கள்.